ஹரியும் சிவனும் ஒன்று என்று இந்த உலகத்திற்கு உணர்த்திய மண் நமது சங்கரன்கோவில். அப்பேற்பட்ட சங்கரன்கோவில் மண்ணில் இன்று தபசு காட்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பக்த கோடிகள் கூட்டம் இன்று திரளாக அதிகமாக காணப்படுகிறது. சாயங்காலம் நிகழ்ச்சி தபசு காட்சி நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு சீரும் சிறப்புமாக அதில் கலந்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். KSP paint சார்பாக பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.